ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா என்னோட வில்லேஜ் கஸ்டமர் தான். நூற்றுக்கு ஒரு சில கஸ்டமர் தான் இந்த மாதிரி மாறுபட்ட உடல் அமைப்புகள் கொண்ட அளவாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு எல்லாமே நல்லா அகலமாக இருக்கும். ஆனால் ஆம்கோலம் அந்த கைப்பகுதியும் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன அளவில் இருக்கும். அப்போ கட்டிங் வந்து இதுக்கு எப்படி கட் பண்ணணும், தைக்கிறது எந்த மாதிரி மெத்தடில் தைக்கணுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்காக நான் அப்லோடு பண்ணுறேன். பின்பக்கமே பாருங்கள், முதுகு, இடுப்பு, மார்பு எல்லாமே நல்லா அகலமாக கட்டையாக இருக்கும். அந்த ஆம்கோல் அளவு மட்டும் இப்போ நான் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிறிய அளவில் தான் இருக்கும். இந்த ஆம்கோல் சுற்றளவு பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு இன்ச்சு தான் வருது பார்த்தீங்களா. அப்போ தைக்கிறது நம்மளுக்கு நேராக கையிலேருந்து இடுப்பு வரைக்கும் நம்மளுக்கு நேர் தையல் வரவே வராது. மார்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது இன்ச்சு வருது. இதோட ஸ்டிச்சிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும்.